வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் மின் ஆற்றல் தொடர்பான ஊடக பயிலரங்கம் மையனூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் சென்னை சிஏஜி மற்றும் நுகர்வோர் உரிமைகள் இயக்கம் இணைந்து மின் ஆற்றல் மேம்பாட்டு குறித்து ஊடக பயிலரங்கம் கன்சூமர் ரைட்ஸ் மூவ்மெண்ட் மற்றும் consumer voice foundation JM Boopathi தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் மணிசேகர் வரவேற்புரையாற்றினார். சேலம் கிழக்கு செயற்பொறியாளர் குணவர்த்தினி துவக்கி வைத்து பேசினார். மின் ஆற்றல் தொடர்பான விளக்க உரை சிஏஜி பரத்ராம், சென்னை சிஏஜி கிருபாகரன் ஆகியோர் விளக்க உரையாற்றினார்கள். இந்த பயிலரங்கத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களுக்கு பெரியார் பல்கலைக்கழகம் நந்தகுமார் சான்றிதழ் வழங்கினார். இந்நிகழ்வின் இறுதியில் ஆடிட்டர் சரவணன் அனைவருக்கும் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கி சிறப்பித்தனர்.
டி என்ன, ஏன் 1Dன்னு சொன்னோன்னா 1Eன்னு சொன்னார். இந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த பத்திரிகைக்கு தேவை. 1 ரூபா யூனிட், 2 ரூபா யூனிட், 5 ரூபா யூனிட், எதுன்னா இப்படி குறைக்கணும். காலையில இருந்து எல்லாருமே கன்சியூமபிள் இதுல வந்து குறைக்கலாம் குறைக்கலாம், எப்படி சிக்கனம் பண்றது, என்ன விஷயம்? 2 பாயிண்ட் தான் எனக்கு தெரிஞ்சது. ஒண்ணு ஜன்னல் வைங்க, டே டைம்ல வந்துட்டு லைட்டை கட் பண்ற இதை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கரண்ட்டுங்கிறது கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், நம்ம போட்டுக்கிட்டு போயிட்டு தான் இருப்போம். அடுத்து வந்துட்டு மோகன் சொன்னார், நாம யூஸ் பண்ணுவோம், கீழே இருந்து நம்ம குடும்பத்துல இருந்து ஆரம்பிப்போம், பெண்கள் இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு அவேர்னஸை கொண்டு வந்தாதான் இந்த கரண்ட் மாதிரியான விஷயத்தை கன்சியூம் பண்ண முடியும். இல்லைன்னா வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. நம்ம பணம் கட்டுறப்ப அதை வந்துட்டு ரியலைஸ் பண்றோம், ஐயோ இவ்வளோ வந்துருச்சா அவ்வளோ வந்துருச்சா அப்படின்ட்டு சிம்பிளா சொல்லிவிடுவாங்க. அடுத்து ஒரு கேள்வியுமே கேட்டேன் இவர்கிட்ட, சார் 500 யூனிட்டுக்குள்ள எப்படி சார் முடிக்கிறது? சொன்னாரு, 300 யூனிட் வீட்டு உபயோகத்துக்கு வச்சுக்கோங்க, 100 யூனிட் மோட்டாருக்குன்னு வச்சுக்கோங்க. சார் அது எப்படி வச்சுக்கிறது?
அண்ணா சொல்லிட மாட்டீங்களா?
இருந்தா உண்டு.
2,30,00,000 சர்வீஸ் வரையும் 100 யூனிட்டுக்கு
அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கல.
ஓகே ஓகே,
ஃப்ரீ. அடுத்தது 500 யூனிட்டுக்குள்ளார கன்சம்ஷன் இருந்தா ரெண்டாவது 100 யூனிட்டுக்கு பாதி கட்டணம்.
ஓ
500க்குள்ளார இருந்தா, 500க்கு மேல போச்சுன்னா இந்த 225 ரூபா
500க்குள்ள ரெண்டாவது 100 யூனிட்டுங்கிறீங்களா, அது என்னது? ரெண்டாவது மீட்டர் சர்வீஸ்க்கா?
இல்லை, நீங்க உங்க வீடு 100 யூனிட் இருக்கிறீங்க, 100 யூனிட் கம்மியா இருக்கிறீங்க, ஒரு பைசா கட்டணம் கட்டுறதுக்கு நீங்க வர வேண்டியதே இல்லை, உங்களுக்கு ஜீரோ.
ம் ஓகே ஓகே ஓகே
அவர் வந்து 200 யூனிட் வருது, 100 யூனிட் ஃப்ரீ, 450 ரூபா அவருக்கு சப்சிடி கவர்மெண்ட் கொடுத்துருது.
ம்
200 யூனிட் வரும்போது அடிஷனலாக இன்னொரு சப்சிடி கவர்மெண்ட் தருது, பாதி கட்டணம்.
ஓகே ஓ ஓ
ஓ
அப்போ அவருக்கு 675 ரூபா சப்சிடி, 900 ரூபா, 450 ரூபா இருக்கணும்னா 450 பைசானா 200 யூனிட்டுக்கு 900, 675 சப்சிடி 225 மட்டும் கட்டுவார்.
ரைட். இந்த மாதிரி புள்ளி விவரங்கள் டேட்டா தான்.
300.
இந்த 675 ரூபா சப்சிடி. 100 யூனிட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அவங்க எரிச்ச அளவுக்கு எல்லாமே சப்சிடி. 500 யூனிட்டுக்கு மேலே எவ்வளோ போனாலும் சரி, அந்த முதல் 100 யூனிட்டுக்கு வந்து ஃப்ரீ இருந்துகிட்டே இருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏசியை லக்ஸுரியில கொண்டு வந்து கட்டணம் அதிகப்படுத்தக்கூடாது இல்ல இல்ல சொன்னன்றீங்களா?
சார், நாம பார்த்த நிர்ணயமானதுதான்.
அனைவருக்கும் நன்றி சொல்வதற்காக
என்னைக்கு வந்துட்டு இல்ல இல்ல.
புதிய தலைமுறை மோகன் sir please. Thiru Thirumalai, Thiru Naga Karthik sir, Dinakaran please. Thiru P K. Nagarajan sir. Sir Parameswaran.
பரமனா
Sir Mohammed.
நல்லா இருக்கான்னு பார்த்து இங்க பாருங்க.